Soori நடித்த kottukkaali முதல் மாரி செல்வராஜ் இயக்கிய vaazhai வரை இந்த வாரம் தியேட்டர் மற்றும் ஓடிடியில் ரிலீஸ் ஆகும் படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா vaazhai திரைப்படம். மாமன்னன் படத்தின் வெற்றிக்கு பின்னர் மாரி செல்வராஜ் இயக்கியுள்ள திரைப்படம் vaazhai. இந்த படத்தில் மாரி செல்வராஜின் மனைவி திவ்யா தான் தயாரித்துள்ளார். இந்த படத்தில் திவ்யா துரைசாமி, நிகிலா விமல், கலையரசன் ஆகியோர் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ளார். vaazhai திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் 23ஆம் தேதி திரைக்கு வர உள்ளது. அடுத்தது kottukkaali. விடுதலை, கருடன் என அடுத்தடுத்த சூரி ஹீரோவாக நடித்த இரண்டு படங்களும் மாஸ் வெற்றியை ருசித்த நிலையில் அவரின் ஹீரோவாக நடித்த அடுத்த படமான kottukkaali தற்பொழுது ரிலீஸுக்கு தயாராகிவிட்டது. இந்த படத்தில் சூரிக்கு ஜோடியாக அன்னா பென் நடித்துள்ளார். வினோத் ராஜ் இயக்கியுள்ள இந்த படத்தை சிவகார்த்திகேயன் தயாரித்துள்ளார். இந்த படமும் வருகிற ஆகஸ்ட் 23ஆம் தேதி திரை காண உள்ளது. அடுத்த திரைப்படம் போகுமிடம் வெகு தூரமில்லை. மைக்கேல் கே ராஜா இயக்கத்தில் விமல் மற்றும் கருணாஸ் இணைந்து நடித்துள்ள திரைப்படம் போகுமிடம் வெகு தூரமில்லை. இந்த படத்தை சிவா கிலாரி தயாரித்துள்ளார். இந்த படத்திற்கு NR Raghunandan இசையமைத்துள்ளார். இந்த படமும் ஆகஸ்ட் 23ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தது அதர்ம கதைகள். ஜீவி படத்தின் நாயகன் வெற்றி ஹீரோவாக நடித்துள்ள திரைப்படம் அதர்ம கதைகள். இந்த படத்தை காமராஜ் வேல் இயக்கியுள்ளார். இந்த படத்திற்கு AR Rehana, Arunagiri, Harish Arjun மற்றும் சரண்குமார் ஆகியோர் இசையமைத்துள்ளனர். இந்த படமும் ஆகஸ்ட் 23ஆம் தேதி திரைக்காண உள்ளது. அடுத்தது சாலா. மணிபால் இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் சாலா. இந்த படம் ஒரு பாறை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டது. இந்த படத்திற்கு தீசன் இசையமைத்திருக்கிறார். ரவீந்திரநாத் குரு ஒளிப்பதிவு செய்துள்ள இந்த படமும் ஆகஸ்ட் 23ஆம் தேதி திரைக்கு வரவுள்ளது. ஓடிடியில் ரிலீஸ் ஆகும் படங்கள் நாகஸ்வன் இயக்கத்தில் பிரபாஸ், கமலஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன் நடிப்பில் வெளியாகி 1000 கோடி வசூல் அள்ளிய கல்கி 2898 AD திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் 22ஆம் தேதி அமேசான் பிரைம் OTT தளத்தில் ரிலீஸ் ஆக உள்ளது. அதேபோல் தனுஷ் இயக்கி ஹீரோவாக நடித்த கடந்த மாதம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி 100 கோடிக்கு மேல் வசூலை வாரி குவித்த ராயன் திரைப்படமும் ஆகஸ்ட் 23ஆம் தேதி அமேசான் பிரைம் OTT தளத்தில் ரிலீஸ் ஆக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.